சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க கோரி Chennai டிபிஐ வளாகத்தில் இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஜெயிலானி வழங்க கேட்கலாம். ஜெயிலானி, இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க, என்ன மாதிரியான கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார்கள்? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
மோனிஷா, இடைநிலை ஆசிரியர்கள் கடந்த ஒரு வார காலமாக சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி டிபிஐ வளாகத்தை முற்றுகையிட்டு கடந்த ஒரு வார காலமாக தற்போது இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் காட்சிகளை நாம் நேரடியாகவே பார்த்து வருகிறோம். கடந்த ஒரு வருடத்திற்கும் மேலாக இவர்கள் திமுக ஆட்சி பொறுப்பு ஏற்றதிலிருந்து சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ச்சியாக பல கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து வந்தனர். இந்த நிலையில் கடந்த ஒரு வார காலமாக தற்போது திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியில் கூறிய அந்த சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ச்சியாக ஒரு வார காலமாக போராட்டத்தில் டிபிஐ வளாகத்தை முற்றுகையிட முயற்சி செய்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் தற்போது வரை இவர்களது கோரிக்கை நிறைவேற்றுவது குறித்து அரசு தரப்பில் எந்தவித பதிலும் தெரிவிக்கப்படவில்லை. இதன் காரணமாக தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த ஆசிரியர்களை காவல்துறையினர் கைது செய்து வாகனங்களில் ஏற்றி அவர்களை அருகாமையில் இருக்கக்கூடிய சமூக நல கூடங்களுக்கு அழைத்து செல்லக்கூடிய காட்சிகளை நம்மால் நேரடியாகவே பார்க்க முடிகிறது. நேரடியாகவே நாம் பார்க்கிறோம். பெண்கள், ஆண்கள் என 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களை கைது செய்து தற்போது வாகனத்தில் ஏற்றி வரக்கூடிய காட்சிகளை நமது ஒளிப்பதிவாளர் சந்துரு நேரடியாகவே காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இவர்களது பிரதான கோரிக்கை என்பது சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும். இந்த ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தியே பல ஆண்டுகளாக இவர்கள் போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு முன்பாக டிசம்பர் மாதத்தில் இவர்கள் தொடர்ச்சியாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அப்பொழுது இவர்களது கோரிக்கை நிறைவேற்றுவது தொடர்பாக ஒரு குழு என்பது அமைக்கப்பட்டு அந்த குழுவின் அடிப்படையில் இவர்களது கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்பது போன்று தெரிவித்திருந்தார்கள். ஆனால் தற்போது வரை அந்த கோரிக்கை என்பது நிறைவேற்றாத காரணத்தினால் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபடுகிறார். போராட்டத்தில் ஈடுபடக்கூடியவர்களிடம் தொடர்ச்சியாக பேட்டி கேட்கலாம். சார் சொல்லுங்க சார், எத்தனை நாளா போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்கீங்க? என்ன சொல்றாங்க அரசு தரப்புல?
வஞ்சிப்பது நியாயம் தானா?
ஒரு வாரமா போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்கீங்க, என்ன சொல்றாங்க? உங்க கோரிக்கை பத்தி என்னதான் பதில் சொல்றாங்க?
எங்க கோரிக்கை முடியும் வரை இந்த போராட்டம் தொடரும் சார். இன்னும் அரசு தரப்புல எந்த அழைப்பும் அழைக்கல. எங்களை வந்து இன்னும் எதுவும் இல்லை. இன்னும் நாங்கள் அரசு மேல நம்பிக்கை வச்சுதான் போராட்டத்தில் இறங்கி இருக்கிறோம். இத்தனை ஆண்டுகள் அவங்க வந்து 311 தேர்தல் அறிக்கையில கொடுத்தோன்னே நாங்கள் மலை போல நம்பினோம். ஆனா இன்னும் கூட அது பண்ணலன்ற போது எங்க ஆசிரியர்களுக்கு வந்து மிகுந்த ஏமாற்றத்தை இந்த அரசு அளிக்குது. எங்களுக்கான சமூக நீதி ஊதியத்தை தான் நாங்கள் கேட்கிறோம். ஊதிய உயர்வை கேட்கல, ஊதியத்தை சமம் பண்ணுங்கன்னு நம்ம கேட்கிறோம். இது வந்து அரசுல இருந்து அரசு கிடைத்த ஒரு நடந்த தவறு. இது எங்களுக்கு முன்னாடி இது பண்ணது பேசிக் வந்து 8370, எங்களுக்கு 5200 என்பது எந்த பே கமிஷன் நடக்காத ஒன்று. இந்த அரசு இழைத்த இந்த தவறை வந்து சமன் செய்கன்னு நாங்கள் சொல்றோம். உயர்த்தி கொடுங்க.
தேர்தல் வாக்குறுதியில அவங்க அளிச்சிருந்தாங்க. இது தொடர்பாக அவங்களுக்கு குழுவா அமைச்சிருந்தாங்க. அந்த குழுவோட நிலை என்னவா இருக்கு? தொடர்ச்சியா போராட்டத்தில் ஈடுபட்டு வரீங்க, உணவு உட்கொள்ளாம பட்டினி போராட்டத்தில் ஈடுபட்டு வரதாகவும் தகவல் கிடைக்குது. இப்போ உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்? தொடர்ச்சியா இந்த பதில் அளிக்கலாம்.
எங்களுக்கு அரசாணை பெறும் வரை இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும் சார். எந்த வகையிலும் இந்த போராட்டத்தை தொடர்வோம். எங்கள் உரிமை மீட்கும் வரை, சமூக நீதி ஊதியத்தை பெறும் வரை நாங்கள் இந்த களத்தில் நாங்கள் இடைநிலை ஆசிரியர்கள், இடைநிலை பதிவு ஆசிரியர் இயக்கம் கண்டிப்பாக களமாடும், வெற்றி பெறுவோம்.
நிச்சயமாக அவர்களது கோரிக்கை என்பது சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும். அதாவது ஊதிய உயர்வு என்பதை நாங்கள் கேட்கவில்லை, சமமான ஊதியம், அனைத்து ஆசிரியர்களுக்கும் சமமான ஊதியம் வழங்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தியே தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். ஒரு வார காலமாக நாங்கள் தொடர்ச்சியாக டிபிஐ வளாகத்தை முற்றுகையிட முயன்று போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். ஆனால் தற்போது வரை இந்த அரசு தரப்பில் எங்களை அழைத்து எந்தவித பேச்சுவார்த்தையும் ஈடுபடவில்லை. அதே போன்று எங்களது கோரிக்கையை நிறைவேற்றுவது தொடர்பாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதன் காரணமாக அடுத்த கட்டமாக தமிழகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிக்கல்வித்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடைபெறும் என்பது போன்ற அறிவிப்பு என்பதனை வெளியிட்டிருந்தனர். தற்போது இன்றைய தினம் டிபிஐ வளாகத்தை முற்றுகையிட முயற்சி செய்த அந்த இடைநிலை ஆசிரியர்களை தற்போது காவல்துறையினர் கைது செய்து அருகாமையில் இருக்கக்கூடிய சமூக நல கூடங்களுக்கு அழைத்துச் சென்று வருகின்றனர். மோனிஷா.
ஜெயிலானி, களத்தில் இருந்து தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.